அனைவருக்கும் வணக்கம். துவாரகையை ஆட்சி புரிந்த கண்ணன் தெய்வமாக இருந்தாலும் பூலோகத்தில் மானிடராக அவதரித்ததால் முக்தி என்பது தவிர்க்க முடியாதது. தன் இறுதி காலம் நிறைவேறப் போகிறது என்பதை அறிந்த bagavaan ஒரு நாள் ஹிரண்ய நதிக்கரையினையொட்டி அடர்ந்த புதர்கள் நிறைந்த குரா மரத்தடியில் கால்களை நீட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஜரா என்ற வேடன் ஒரு காட்டு முயலை துரத்தி கொண்டு வந்தான். அது புதர் பகுதியில் ஓடி மறைந்தது. அந்த வேளையில் கிருஷ்ணரின் கால்களில் ஒன்று வேடன் கண்களுக்கு முயல் போல் தெரிய மறைந்திருந்து அம்பு எய்தான். அந்த அம்பு பகவானின் வலது குதிகாலில் பலமாக தைத்ததும் ஆ என்ற அலறல் சத்தம் கேட்டு பதறினான் வேடன். ஓடோடி வந்தான். அங்கே bagavaan கிருஷ்ணர் காலில் அம்பு தைக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்ட வேடன், பகவானே, உங்கள் பாதம் எனக்கு முயல் போல் தெரிந்ததால் மறைந்திருந்து அம்பு எய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறினான். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா, வேடனே வருந்தாதே, நாம் செய்த பாவங்கள் நம்மை பின்தொடர்ந்து வரும். தெரியாமல் செய்த பாவங்களை இப்பிறவியிலேயே பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்திடலாம். ஆனால் தெரிந்து செய்த பாவங்களை எந்த வழிபாடுகளாலும் நிவர்த்தி செய்ய முடியாது. அதற்கு நானே உதாரணம். திரேதாயுகத்தில் நான் ராமனாக அவதரித்த போது வாலியை மறைந்திருந்து அம்பு எய்து கொன்றேன். அப்போது வாலி, ராமா, எனக்கும் உனக்கும் என்ன பகை? எங்கள் விலங்கினத்தில் ஒரு பெண்ணை கடத்தி செல்வது சகஜம். ஆனால் நீ என்னை தவறாக புரிந்து கொண்டாய். என்னிடம் நேருக்கு நேர் போர் புரிய முடியாது என்பதை அறிந்து மறைந்திருந்து என்னை வீழ்த்தினாய். இதே நிலைமை உனக்கு என்னால் ஏற்படும். தர்மம் என்று ஒன்றிருந்தால் எத்தனை காலமானாலும் உன்னை மறைந்திருந்து வீழ்த்துவேன் என்று வேதனையுடன் சாபமிட்டான். அந்த சாபம்தான் இன்று பலித்தது. தெய்வமாக இருந்தாலும் சிறிதளவு நெறிதவறினால் துன்பத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது பொது விதியாகும். இதற்கு எந்த விதமான பரிகாரங்களும் யாகங்களும் தான தர்மங்களும் வழிபாடுகளும் கை கொடுக்காது. அதைத்தான் நான் இப்பொழுது அனுபவிக்கிறேன். வேடனே, நீதான் அந்த வாலி. உன் சாபத்தினை நிறைவேற்றிவிட்டாய். முன்ஜென்ம நிகழ்வுகள் எதுவும் பூலோகத்தில் பிறந்தவர்களுக்கு நினைவுக்கு வராது. அதனால் உனக்கு இது தெரியவில்லை. என் அவதாரம் இன்றுடன் முடிந்தது. நீ நீடூழி வாழ்வாயாக என்று வாழ்த்திவிட்டு முக்தியடைந்தார் bagavaan கிருஷ்ணர். ஒருவருக்கு நாம் செய்யும் தீமை மீண்டும் நமக்கே வந்து சேரும் என்னும் பேருண்மையை bagavaan தன் இரு அவதாரங்கள் மூலம் மனித குலத்திற்கு உணர்த்தியுள்ளார். எனவே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். இறைவன் அருளால் எல்லாம் நலமாகவே நடக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.